அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் நிறைய சகோதரர்கள் வந்து ஒரு கேள்வி ஏற்றுக்கிறாங்க. அதாவது சகோதரர் அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய மகாராஜாபுரத்தை சேர்ந்த அவரும், அதே மாதிரி அபுல் காசிம் என்று சொல்லக்கூடிய பரங்கிப்பேட்டையை சேர்ந்த அவரும், ஷாஜஹான் என்று சொல்லக்கூடிய குவைத்திலிருந்து அவர்களும், அதுபோக சர்ஜுன் என்று சொல்லக்கூடிய இலங்கையைச் சேர்ந்த சகோதரரும், அதுபோல வந்து ராஃபி என்று சொல்லக்கூடிய இலங்கையைச் சேர்ந்த இப்படி பல்வேறு சகோதரர்கள் வந்து ஒரு கேள்வியை ஒன்று முன் வச்சிருக்கிறாங்க. அதாவது என்ன கேள்வி அப்படின்டா, இப்போ இந்த ரமலான் தொடர் உரையில வந்து சகோதரர் பிஜே அவங்க வந்து இந்த 10வது நாள் உரையிலையும் 11வது நாள் உரையிலையும் வந்து ஒரு செய்தியை சொல்றாங்க. இத்தனை வருஷமா நம்ம என்ன செய்தியை சொல்லிக்கிட்டு வந்தோமோ அதற்கு மாற்றமான ஒரு செய்தியை என்ன செய்றாங்க, நான் புதிய ஆய்வு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பூஜை செய்யப்பட்ட, படைக்கப்பட்ட, ஜெபிக்கப்பட்ட அந்த பொருட்கள் வந்து ஹலால் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அவங்க அந்த பூஜை செய்யறது, படைக்கிறது, இந்த மாதிரியான பொருள்கள் வந்து உணவு, தானியம், வாழைப்பழம், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி தானே கொடுக்குறாங்க. இது வந்து ஹராமா, இது வந்து ஹலால் தானே, நம்மளா வந்து ஒன்று ஹராமுண்டு ஆக்க முடியாது, ஹலால்னு ஆக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அதில் சொல்றாங்க. அந்த 2 நாள் வீடியோவையும் நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். பார்த்துட்டு தான் நம்ம இந்த கேள்விக்கு நம்ம என்ன செய்யறோம், பதில் சொல்றோம். அதில் வந்து அவங்க அந்த வசனம், அதாவது 5வது அத்தியாயத்தினுடைய 3வது வசனம், 2வது அத்தியாயத்தினுடைய 177, அந்த மாதிரி நிறைய ஒரு 4 வசனங்கள்ல வரக்கூடிய ஒரு விஷயம் சம்பந்தமாக தான் விளக்குறாங்க. அதற்கு முன்னாடி சில செய்திகளை என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டு அறுக்கப்பட்டதை நீங்கள் உண்ணுங்கள், அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அறுக்கப்படாதே நீங்கள் உண்ணாதீர்கள். இப்படிங்கிறது வந்து ஆடு, மாடு, ஒட்டகம், இந்த பைமத்துல் அன்னாம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள், அதுபோக வந்து இருக்கக்கூடிய மானு, முயல், இதையெல்லாம் அறுத்து சாப்பிட ஹலாலா ஆக்கப்பட்டிருக்கிறதோ அதுல வந்து அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்டா அதை உண்ணுங்க, பெயர் கூறப்படாட்டா அதை உண்ணக்கூடாது, ஹராம் அப்படிங்கிறத வந்து தெளிவா என்ன செய்யறாங்க, அது எப்போதும் போல உள்ளதை சொல்லிடுறாங்க. இப்ப சொல்லிட்டு வந்து இந்த 5வது அத்தியாயத்தினுடைய 3வது வசனம் இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்துல வந்து இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன செய்யறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல வந்து அதாவது தானாக முறைப்படி அறுக்க முடியாமல் தானாக செத்தது அந்த ஒரு செய்தியை சொல்றாங்க. ரத்தம் அது நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, அதுபோக பன்றியின் இறைச்சி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்களை என்ன செஞ்சிடறாங்க, சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி அப்படிங்கிற அந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்துல வந்து அதை வந்து அவங்களே என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இந்த வமா உஹில்ல அப்படின்னு வரக்கூடிய விஷயம் வந்து இந்த அறுக்கப்படுறது சம்பந்தமாக உள்ளது கிடையாது. அதுல வந்து நேரடி அர்த்தம் என்ன அப்படின்னா சப்தமிடப்பட்டவை அப்படிங்கிறதா அதனுடைய அர்த்தம். ஆனாலும் வந்து நம்ம வந்து தப்சீரை கொண்டு நம்ம இதை விளக்கம் சொல்லிட்டு நம்ம அப்புறம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய தப்சீர் என்ன செய்யறாங்க, கொண்டு வராங்க. அதாவது மதுஹபு மதரசாவில் ஓதி கொடுக்கக்கூடிய இந்த ஜலாலைனி இந்த மாதிரியான சில தப்சீர்கள், இன்னும் சில தப்சீர்களையும் கொண்டு வராங்க. இதுக்கு வந்து அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது வந்து அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டதுதான் என்று அவங்க என்ன செய்யறாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை மையமாக வைத்து இப்ப வந்து இது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்படக்கூடிய விஷயம் பத்தி தான் பேசுது, அது அல்லாத மற்ற விஷயங்களை பத்தி இது பேசவில்லை, அதனால மற்றதெல்லாம் ஹராம், ஹராம் கிடையாது, ஹலால் அப்படிங்கிற ஒரு செய்தியை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க.
அதுக்கு துணை சான்றாக சில செய்திகளை என்ன செய்யறாங்க, கொண்டு வராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து பிற மதத்தை வந்து நெருப்பு வணங்கிகள் இந்த மாதிரியா இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த மாமிச உணவு தந்தாங்கன்னா நீங்க சாப்பிடாதீங்க, அதல்லாத வெஜிடபிள் காய்கறிகள் அந்த மாதிரியான உணவு, கோதுமை உணவு இந்த மாதிரியான உணவு தந்தா நீங்க சாப்பிட்டுக்கிறங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அவங்க அப்படி சொன்னாங்க, இன்னும் சில சஹாபி அப்படி செஞ்சாங்க அப்படிங்கிற செய்தியையும், அதே மாதிரி இப்னு தைமியா அவங்க வந்து இதுக்கு இப்படிதான் சொல்றாங்க அப்படிங்கிற சில செய்திகளை எல்லாம் என்ன செய்யறாங்க, சொல்லி சொல்றாங்க. ஆனா எல்லாத்திற்கும் ஆதாரம் காட்டக்கூடிய சகோதரர் பிஜே அவங்க வந்து இதுக்கு வந்து என்ன செய்யல, இந்த தப்சீர்களை தான் ஆதாரமா கொண்டு வராங்க. அது போக அதுல கூடுதல் தகவலாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து இந்த படையல் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த காலத்துல இல்லை போல, அதாவது ரசூல்லா காலத்துல அதுக்கு அடுத்தடுத்த காலங்கள்ல அந்த மாதிரிலாம் இல்லை. அப்ப அதனாலதான் வந்து இந்த மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் சேர்த்து சொல்றாங்க. அதாவது இந்த படைக்கிறது இருக்கா இல்ல, சாமிக்கு படைக்கிறது, அவுளியாக்களுக்கு படைக்கிறது, இந்த மாதிரியான கடவுள்களுக்கு படைக்கிறது, பூஜிக்கிறது, ஜெபிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு பாத்தியா ஓதுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த காலங்கள் இல்லை போல. அதனால வந்து இந்த வமா உஹில்ல அப்படிங்கிறதுக்கு அர்த்தத்தையே மாத்திடுறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தான் கொடுக்குறாங்கன்னா அறுக்கிறதா அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஆனா சொல்லிட்டு நிறைய விஷயங்களை என்ன செய்யறாங்க அவங்க சொல்றாங்க. இதுல நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து அவங்க சகோதரர் பிஜே அவங்களே வந்து என்ன செய்யறாங்கன்னா சப்தமிடப்பட்டது அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப சப்தமிடுறதுல வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒண்ணு அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி சப்தமிட்டா அது ஓகே, அது சப்தம் தானே, பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு கத்தணும்னு அவசியம் கிடையாதுன்னு அவங்களே சொல்றாங்க. மனசுக்குள்ள சொல்லி அறுத்தாலும் என்னது, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுத்துட்டா அது ஹலால், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுக்காட்டா அது ஹராம் அப்படிங்கிறது வந்து இந்த வசனத்தின் அடிப்படையில் இல்லாம பல்வேறு வசனங்களுடைய சான்றாகவும் அது நிரூபிக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி தான் அறுக்கணும், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்படக்கூடியது, அல்லாஹ் அல்லாதவற்றின் பேரை சொல்லி அறுக்கப்படக்கூடியதெல்லாம் உங்களுக்கு ஹராம் அப்படிங்கிறது மற்ற வசனங்கள்ல தெளிவுபடுத்தப்படுது. ஆனா இந்த வசனங்கள் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதும் சப்தமிடப்பட்டவைன்னு தான் அல்லாஹ் சொல்றான். இந்த சப்தமிடப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன விளக்கம் கொடுத்தாங்களோ அந்த விளக்கம் தான் சரியானது. சப்தமிடுறது வந்தா ஒண்ணு வந்து அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக இருக்கிறது அந்த அர்த்தம் வந்தாலும் அது மற்ற மற்ற வசனங்களின் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டிருது. ஆனா இந்த வசனத்துல வந்து சப்தம் இடுதல் அப்படிங்கிறதுனா ஜெபிக்கிறது தான், பூஜை செய்யறது தான், புனஸ்காரம் பண்றதுதான், மந்திரம் ஓதுறதான், அந்த மாதிரியான படைக்கிறது, பிறருக்கு பிற கடவுள்களுக்கு அதை படைச்சு அதுல ஒரு மந்திரத்தையோ ஒரு பாத்தியாவையோ ஒரு ஜெபிக்கிறதையோ பூஜையோ இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு பொருளை செய்வார்களே ஆனால் அந்த பொருளும் அது ஹராமாயிரும் அப்படிங்கிற அந்த வசனம் சொல்லக்கூடிய விஷயம். அல்லாஹ் அல்லாதவற்றினுடைய பெயரை கூறி ஜெபிக்கிறது, சப்தமிடுறது, அல்லாஹ் அல்லாதவருடைய பெயரை சப்தமிட்டு சொல்வது, கடவுள்களுக்கு மற்ற மற்ற பிற மத கடவுள்களுக்காக படைக்கக்கூடிய விஷயம்தான் இதை தெளிவாக சொல்லுது அப்படிங்கிறது என்ன செய்யுது இந்த வசனத்திலிருந்தே தெளிவாக விளங்குது. வேற எங்கேயும் நம்ம துணை சான்றாக வேற எங்கேயும் போக தேவையில்லை. ரெண்டாவது சகோதரர் பிஜே வந்து இந்த வசனத்துக்கு வந்து அறுக்கப்பட்டதுதான் என்பதற்கு தப்சீரத்தை ஆதாரமாக கொண்டு வராங்க. மற்ற மற்ற ஹதீசுகள்ல இதுக்கு வந்து அதை தான் சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வமா உஹில்ல அப்படிங்கிறதுக்கு வந்து ரசூல்லா வந்து அறுக்கப்படுறது அப்படிங்கிறதுக்கு ரசூல்லா விளக்கம் சொன்னாங்க அப்படிங்கிறது சொல்லலை.
அதுபோக வந்து வேற ஒரு நாள் கிளிப்புல சொல்லக்கூடிய நேரத்துல வந்து இந்த ஹரமுலையும் கொள்ளுவதற்கு காக்காயை கொல்ல சொல்லி வந்திருக்கிறது. ஆனா அறிஞர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, காக்கா என்ற ரெண்டு வகை காக்கா இருக்குது அப்படின்னு சொல்லி அது பணம் திங்கக்கூடிய காக்காயின்னு ஒண்ணு இருக்குது. நம்ம நாட்டுல வாழக்கூடிய காக்கா இருக்கா இல்லையா, மக்களோடு மக்களா பழகி வாழக்கூடிய காக்கா, அந்த காக்காயை சொல்லல அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எந்த காக்காயின்னு விளக்கப்படுத்தல. ஆனா அறிஞர்கள் தான் என்ன செய்யறாங்க, விளக்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து வமா உஹில்ல அப்படிங்கிறதுக்கு வந்து அறிஞர்கள் தான் அந்த காலத்தில் வாழ்ந்த அரபு பிரதேசங்களில் வாழ்ந்த அவர்களுக்கு இந்த பூஜை புனஸ்காரங்கள், இந்த மந்திரம் ஓதுறது, ஜெபிக்கிறது, படைக்கிறது, இந்த மாதிரியான அந்த காலங்கள்ல அந்த மக்களிடத்துல இல்லாத ஒரு விளக்கமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அது அவர்களுக்கு தெரியல போல அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றாங்க. ஆனா இதுல வந்து சப்தமிடப்படுதல் அப்படிங்கிறதான் அவருடைய பிரதான கருத்து, அர்த்தம். இதனுடைய நேரடி அர்த்தம் சப்தமிடுதல் அப்படிங்கிறதான் பிரதான அர்த்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து எதையும் மறக்கக்கூடியவன் இல்லை தானே. அப்ப தெளிவா வந்து வசனங்கள் இருக்குது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கக்கூடாது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்படக்கூடிய, சபிக்கப்பட்ட, இந்த மாதிரியான நிறைய செய்திகள் வருது. அதே மாதிரி புவனா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல கூட ஒரு ஒட்டகத்தை நேர்ச்சி செய்ய வேண்டியிருப்பாரு. அப்போ அல்லாவுக்காக தான் இருக்கணும்னு நினைச்சிருப்பாரு. இருந்தாலும் அது பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலங்களோ அவர்கள் வந்து கொண்டாடக்கூடிய விழாக்கள் நடக்கக்கூடிய இடங்களோ இருக்குதானே ரசூலா கேட்கறாங்களா இல்லையா? அப்ப அல்லாவுக்காக அறுக்கிறதாக இருந்தாலும் அது பிற மதத்தவர்கள் வழிபடக்கூடிய இடங்களாக கூட இருக்கக்கூடாது அப்படின்லாம் மார்க்கம் சொல்லுது. ஆனா அந்த படைக்கப்படுறது விஷயமா தான் இந்த வசனம் பேசுது. இந்த வசனம் சொல்லக்கூடிய விஷயம் படைக்கப்படுதல், சப்தமிடுதல். இந்த முணங்குறாங்களா இல்லையா, ஓம் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா, அந்த மாதிரி அவங்களும் சொல்றாங்க. இந்த மாதிரி உள்ளதான் அது சொல்லுது. அல்ஃபாத்தியா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சா பரக்கத்து வந்துருச்சு, அவுலியாக்களின் பேரால் படைக்கப்பட்டுருச்சு, அது புனிதமாயிருச்சு இப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த உணவுகள் சம்பந்தமாக தான் இந்த செய்தி சொல்லுது தெளிவாகவே. இந்த வசனம் வேற எங்கேயும் வேற துணை ஆதாரம்லாம் தேவையில்லை. ஏன்னா இதுல வந்து அறுக்கப்படுறது சம்பந்தமாக இல்லை அப்படிங்கிறது தெளிவாயிருது. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வமா உஹில்ல அப்படிங்கிறதுக்கு அறுக்கப்படுதல் தான் அப்படிங்கிற அவங்க விளக்கமும் சொல்லலை. அது போக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர்கள் காலத்துல வந்து இந்த மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள் படைக்குதல் போன்ற கருத்து இல்லாத காரணத்தினாலதான் அவங்க வந்து நீங்க மாமிச உணவு தந்தா சாப்பிடாதீங்க, சாதாரண உணவு வந்தாங்கன்னா அவங்க படைக்க மாட்டாங்கல்ல, படைக்கிறது அவங்களுக்கு இல்லை. இது படைக்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக இருந்தா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களா இருக்கட்டும், அலி ரலியல்லாஹு அவர்களா இருக்கட்டும், அவர்கள் காலத்துல அது இல்லாத காரணத்தினால அவர்களுக்கு தெரியல. ஆனா அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும் தானே. அப்ப அல்லாஹ்வுக்கு எல்லாம் அறிந்தவன் அல்லாஹ் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த இடத்துல பிரத்யேகமாக இந்த 4 வசனங்கள்லையுமே இதே வார்த்தையை பயன்படுத்தலாம். அல்லாஹ் அல்லாதவருடைய பெயர் கூறப்பட்டது, அது வந்து அறுக்கப்பட்ட விஷயங்கள் சொல்லப்படலை. அது வந்து படைக்கப்படக்கூடிய, பூஜை செய்யப்படக்கூடிய, புனஸ்காரம் செய்யப்படக்கூடிய, அது ஜெபிக்கக்கூடிய, மந்திரம் ஓதி அதுக்கு புனிதம் ஏற்றப்படக்கூடிய, இப்படி கடவுள்களுக்காக பிற மத கடவுள்களுக்காக படைக்கக்கூடிய அல்லது பிற மனிதர்களுக்காக படைச்சதுல பரக்கத்து புண்ணியம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உணவு சம்பந்தமாகத்தான் இது சொல்கிறது என்பது இந்த வசனமே தெளிவாக சொல்கிறது அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்து. இது வந்து அவங்களுடைய கவனத்துக்கு போகுதோ இல்லையோன்னு தெரியல. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டது எப்படி ஹராமோ அதே மாதிரி அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக படைக்கப்பட்டதும் ஹராம் தான்.
அவர்களுக்காக ஜபிக்கப்பட்டது, பூஜிக்கப்பட்டது, அவுலியாக்களின் பேரால் அறுக்கப்பட்டது, அவுலியாக்களின் பேரால் வந்து படைக்கப்பட்டது, பாத்தியா ஓதப்பட்டது, இந்த பொருள்களும் ஹராம். இது வந்து அந்த ஹலால் ஹராம் விஷயமாக வந்து நேரடியாக வந்து அறுக்கப்பட்ட உணவுகளும் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாத உணவுகள் எப்படி ஹராமோ அது மாதிரி அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக படைக்கப்பட்டதும் ஹராம் தான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், தெளிவாக நம்ம விளங்கி கொள்ளணும். அதனால வந்து இந்த கருத்து வந்து சரியான கருத்து இல்லை. சகோதரர் பிஜே சொல்லக்கூடிய இந்த கருத்து வந்து சரியான கருத்து இல்லை. இது வரைக்கும் நம்ம ஏகத்துவம் சொல்லக்கூடிய நாம என்ன கருத்தை நம்ம சொல்லியிருந்தோமோ அதுதான் சரியான கருத்து. இந்த வசனமும் அதைத்தான் சொல்கிறது அப்படிங்கிறதான் இதுல நம்ம உறுதியாக சொல்லக்கூடியது. அது போக வந்து சில விஷயங்களை சொல்றாங்க. மேலதிகம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ரோடு போடும்போது பூஜை பண்றாங்க, அது போடும்போது பூஜை பண்றாங்க, இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடிய விஷயங்களை. இது வந்து இந்த இடத்துல பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இது சாப்பாடு விஷயமா பேசக்கூடிய நேரத்துல ரோட்டுக்கு பூஜை போடுறது, ஏரோப்ளேன் பறக்கிறதுக்கு பூஜை போடுறது, இது இங்க தேவையற்ற விஷயங்கள். ஆனா அது போக வந்து சில செய்திகளை சொல்றாங்க. இப்ப நெல் விவசாயம் பண்ணக்கூடிய நேரத்துல அவங்க வந்து பூஜை செஞ்சுட்டு தானே விதைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நம்ம ஏற்கனவே அழகான விளக்கங்கள் கொடுத்துருக்கிறோம். என்ன கொடுத்துருக்கிறோம்? அவங்க வந்து ஒரு கடவுளுக்கு என்று படைத்து விட்டார்களே ஆனால் அது வியாபாரமாக ஆக்க மாட்டார்கள். அப்ப வியாபாரமாக ஆக்கவில்லை என்றால் அவர்கள் ஒரு இறைவனை நம்பி இருக்கிறாங்க, ஏதோ ஒரு கடவுளை நம்பி இருக்கிறான், கடவுளை நம்பாதவன் இருக்கிறான். மகசூல் அதிகமாகணும், விவசாயம் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக அவன் ஒரு பிரார்த்தனை பண்றான். அவன் எந்த கடவுளை நம்புறான் அந்த கடவுளை பிரார்த்தனை பண்றான். அது வந்து அவன் செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை தான். அதுக்காக அந்த பொருள் வந்து படைச்சு மக்களுக்கு இலவசமாக அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அப்ப அதுக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த ரோடு போடுறது, வீடு கட்டுறது, பூமி பூஜை போடுறது, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத என்ன செய்யுது அதுல தெளிவாக விளங்குது. இது நீங்க சொன்ன அடிப்படையில வந்து அந்த வமா உஹில்ல அப்படிங்கிறதுக்கு நேரடியாக அறுக்கப்படுறது என்ற ஆதாரம் இல்லை. அது ரசூலுல்லாவும் சொல்லவில்லை. அது இமாம்கள் வந்து தப்சீர்ல தான் என்ன செய்யறாங்க, கொண்டு வராங்க. அது நமக்கு தெளிவான சான்று கிடையாதுதானே. சஹாபாக்கள் சொன்னாலே ஏற்றுக்கொள்ளக்கூடாதுண்டா தப்சீர்ல வரக்கூடிய அறிஞர்கள் சொன்ன விஷயங்கள் நம்ம ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவங்க அந்த பகுதிகளில் வாழ்ந்த விஷயங்களை அவங்க சொல்றாங்க. அதுபோக இந்த வசனத்துக்கு இதுதான் அர்த்தம் என்பதை மாற்றப்பட்டுட்டாங்க, இப்படித்தான் வசனம்னு மாத்திட்டாங்க அப்படிங்கிறிய. அவங்க எப்படி மாற்ற முடியும்? அல்லாஹ் வந்து ஒரு எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய வாசத்தை போட்டிருக்கிறான். ஒவ்வொரு பகுதியில் வாழக்கூடியவர்கள் ஒவ்வொரு கலாச்சாரத்தில் இருப்பாங்க. எந்த கலாச்சாரத்தில் இருந்தவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கப்பட்டதை நீங்க சாப்பிடுங்கள். அல்லாஹ் அல்லாதவருடைய பேர் சொல்லி அறுக்கப்படுமையா அது சாப்பிடக்கூடாது. அது மாதிரி அல்லாஹ்வுக்காக நேர்ச்சி செய்யறது, அல்லாஹ்வுக்காக சபை படைக்கிறது, அல்லாஹ்வுக்காக நம்ம கொடுக்குறோமா இல்லையா, அந்த உணவு ஹலால். அதுபோக அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக படைக்கிறது, ஜபிக்கிறது, பாத்தியா ஓதி அது புனிதம் ஏற்றி கொடுக்கிறது, இதெல்லாம் தெளிவாக ஹராம் என்பதை இந்த வசனமே தெளிவாக சொல்கிறது அப்படிங்கிறது என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம சகோதரர்களுக்கு சொல்லக்கூடிய பதில்.